மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகே Arittapatti பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் பொதுமக்கள் வந்து தன்னெழுச்சியாக Arittapatti வந்து டங்ஸ்டன் எடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, அதாவது வேதாந்த நிறுவனம் டங்ஸ்டன் எடுப்பதற்காக மத்திய அரசாங்கத்திலிருந்து அனுமதி பெற்று, அதாவது ஏலம் பெற்று கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஹெக்டர், அதாவது அஞ்சாயிரம் ஏக்கரை வந்து நிலம் கையகப்படுத்தி டங்ஸ்டன் எடுப்பதற்கான வேலைகளை ஆயத்தப்படுத்தினாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த அந்த பகுதி மக்கள் வந்து ஒரு பெரிய மக்கள் புரட்சியை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட டெல்லி விவசாய போராட்டத்துக்கு நிகரான ஒரு போராட்டமாக இதை பார்க்கப்படுது. இந்த போராட்டத்துல கடந்த மாதம் வந்து நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் இந்த போராட்டத்தை வந்து அங்க முன்னிருந்து அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று போராட்டங்களை முன்னெடுத்தாங்க.
தெரிவிக்கிற மாதிரி இருந்தாலும் மாநில அரசு வந்து ஒன்றி போற மாதிரி.
நாடகம். இந்த நாடகத்தை நான் வந்து சின்ன வயசுல நினைவு இருந்த காலத்துல இருந்து பாக்குறேன். இப்போ சட்டசபையில நீங்க தான் கொண்டு வந்துட்டீங்கன்னு திமுக அதிமுக சொல்லுது, அதிமுக சொல்லுது, இல்ல நீ தான் கொண்டு வந்துட்டாங்க. நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறது இப்படி பார்த்து இதுல எவன்டா கொண்டு வந்தா? இது என்னது இது? நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கீங்க, அங்க போய் தர்க்கம் பண்ணி இல்ல இந்த திட்டத்தை நாங்க கைவிடுறோம்னு சொல்ல சொல்ல நாங்க போராட்டத்தை கைவிடுறோம்.
நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் முன்னெடுத்த எல்லா போராட்டங்களும் மிகப்பெரிய அளவு மக்கள் போராட்டமாக, மக்கள் புரட்சியாக வெடிச்சிருக்குது. உதாரணமா ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நம்ம சொல்லலாம். ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பத்தி அதுக்கு முன்னாடி எந்த அரசியல்வாதியும் வாய் திறக்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா அதை பத்தி பேசி ஒரு பெரிய புரட்சியாக வெடிச்சது. அதை வந்து மெரினா புரட்சி சொல்லி இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டுல வந்து எல்லாராலும் சொல்லப்படுது. அதே போல இந்த டங்ஸ்டன் எடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கடந்த மாதம் வந்து ஒரு கல்லை கூட அங்கிருந்து புரட்டி எடுக்க முடியாது, அப்படி எடுக்க முடியாதுன்னா நாங்க வந்து அதுக்கு தடையா நிற்போம் அப்படின்னு சொல்லி சென்ற மாதம் சொல்லியிருந்தாரு.
இந்த டங்ஸ்டன் சுரங்கம்ங்கிறது எந்த கொம்பை வந்தாலும் சரி அந்த இடத்துல ஒரு ஒரு கல்லை கூட எடுத்து புரட்டி போட முடியாது. ஏன்னா நாங்க இருக்கிறவரை எங்களுக்கு வேலையே அதுதான். என் மண்ணை, என் மக்களை, என் மண்ணின் வளத்தை, மக்களின் நலத்தை பாதுகாக்க தான் கட்சி வச்சிருக்கோம். தேர்தலில் நின்று ஓட்டு வாங்கி போ, அதெல்லாம் எங்களுக்கு போட்டா போடுங்க, போடலைன்னா போங்க தான்.
மக்கள் மத்தியில இன்னைக்கு ஒரு புரட்சி ஏற்படுறதுக்கு காரணம் வந்து நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் நம்ம சொல்லலாம். அதே சமயத்துல வந்து மத்திய அரசாங்கம் வந்து அந்த நிலங்களை அஞ்சாயிரம் ஏக்கரை வந்து கையகப்படுத்தின போது மாநில அரசாங்கமான திமுக எங்களிடம் அனுமதி பெறாமலேயே இந்த ஏலத்தை விட்டு அவங்க நிலங்களை கையகப்படுத்துறாங்க, இது குறித்து நாங்கள் ஆய்வு செய்யறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்துல அதுக்கு எதிர்ப்பாக ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருந்தாங்க. அரசாங்கத்தையும் ஸ்டாலின் நம்பாம, மோடியும் மோடி சர்க்காரையும் நம்பாம இன்னைக்கு மக்கள் வந்து தன்னெழுச்சியாக இந்த இந்த புரட்சியை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இந்த போராட்டம் ஏன் அந்த மக்கள் அந்த பகுதி மக்கள் நடத்துறாங்க, டங்ஸ்டன்னா என்ன, அதனால அந்த பகுதி மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுது, அரிட்டாப்பட்டி மக்கள் வந்து இதை கண்டு ஏன் பயப்படணும், ஏன் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு குறித்துலாம் இந்த வீடியோவில் நம்ம பேசுறோம். வாங்க போவோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபதனஜியன், பெங்களூர்ல இருந்து. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு கால பாரம்பரிய உள்ள நகரங்கள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட நகரங்கள் மட்டும் தான் சொல்ல முடியும். உலகத்தில் உள்ள எல்லா நகரங்களும் வந்து ஒண்ணு குன்றுகள் ஆயிருக்கும், இல்ல நதி வழி நாகரிகங்களா உருவாயிருக்கும், இல்ல கடல் சார்ந்த பகுதிகளில் வந்து நகரங்கள் உருவாயிருக்கும். இப்படிதான் உலகத்துல உள்ள எல்லா பழைய நகரங்களும் இருக்குது. அப்படி உருவான நகரங்கள் எல்லாமே காலப்போக்கில் அழி அழிஞ்சு புதிய புதிய நகரங்கள் உருவானுச்சு. ஆனா மதுரை போன்ற நகரங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு கால பாரம்பரியம் உள்ள நகரம். அந்த மாதிரி ஒரு நகரங்கள் நீ சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து ரெண்டு நகரங்களை சொல்லலாம். ஒண்ணு வந்து காஞ்சிபுரம், இன்னொன்னு வந்து மதுரைன்னு சொல்றாங்க. அதே போல திருக்கோயில்னு சொல்லலாம். இந்த மதுரை வந்து பாத்தீங்கன்னா எட்டு மலைகளாலான அந்த குன்றுகளாலான ஒரு நகரம்னு சொல்லப்படுது. அந்த நகரங்கள்ல மேலூருக்கு பக்கத்துல அரிட்டாப்பட்டிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாடு அரசு வந்து பல்லுயிர் சூழல் தலமாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து அதை அறிவிச்சாங்க. ஏன் அறிவிச்சாங்க அப்படின்னா அங்க வந்து கிட்டத்தட்ட வந்து இருநூத்தி பதினஞ்சு ரகம் பறவைகள் வந்து புதிய புதிய பறவைகள் வந்து அங்க வந்து உயிர் வாழுது. பல பூச்சிகள் வந்து அங்க உயிர் வாழறதா சொல்லப்படுது. அதே போல அரிய பல மீன்களை வந்து அங்க இருப்பதா சொல்லப்படுது. அதே போல ராஜாளி கிளிங்கிற அந்த கிளி வந்து அந்த பகுதிகளை வாழுது.
புராதன சின்னங்கள் உள்ளன. ராசாளி.
பல கோடிக்கணக்கான பல்லுயிர்கள் வந்து அந்த மலைப்பகுதி, அந்த அரிட்டாப்பட்டி கிராமங்களை சுத்தி இருக்கிற மலைகளிலும் நீர்வீழ்ச்சிகளிலும் சுனைகளிலும் வாழ்வதாக தமிழ்நாடு அரசு வந்து ஆய்வு செஞ்சு அதை வந்து தமிழ்நாடு பல்லுயிர் சூழல் தலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அறிவிச்சாங்க. அரிட்டாப்பட்டி கிராமத்தை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மலைகளை உள்ளடக்கிய சமணர் படுக்கை இருக்குது, குடவரை கோயில் இருக்கு, அதே போல வந்து வட்டெழுத்து பாறைகள் அங்க நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பல்லுயிர்கள் வாழ்வதற்கான சூழல்கள் அங்க இருக்குது. இது எல்லாம் ஒருவேளை இந்த டங்ஸ்டன் எடுத்தாங்கன்னா அந்த பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களும் உயிர்களும் பறவைகளும் மீன்களும் சுனைகளும் ஆறுகளும் இந்த இடங்களை எல்லாமே அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அரிட்டாப்பட்டி சுத்தி உள்ள இந்த நாயக்கம்பட்டி சுத்தி உள்ள இந்த கிராமங்கள்ல, அதாவது இருபத்தி எட்டு கிராமங்கள்ல தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏக்கர் அந்த அதாவது அஞ்சாயிரம் ஏக்கர்ல வந்து இந்த டங்ஸ்டன் சுரையை வந்து அமைக்க போறாங்க. சுரங்கம் அமைச்சு அங்க அந்த டங்ஸ்டன் எடுக்கப்பட்டா கிட்டத்தட்ட வந்து ஒரு டன் பாறையில இருந்து ஆறுநூறுல இருந்து அறுநூத்தி ஐம்பது கிராம் தான் டங்ஸ்டன் எடுக்கப்படும். மீதி உள்ள அந்த கழிவுகள் வந்து என்ன பண்ணப்படும் அப்படின்னா அது எல்லாமே அங்கதான் கொட்டப்படும் சொல்ல. அதுக்கு முன்னாடி நம்ம டங்ஸ்டன் என்னன்னு பார்த்து வந்துருவோம். டங்ஸ்டன்றது வந்து பாத்தீங்கன்னா அதி வெப்பமுள்ள எஃகுகளை உருக்குவதற்கு பயன்படுத்தப்படுற ஒரு கனிமமா பார்க்கப்படுது, ஒரு மினரலாக அதை பார்க்கப்படுது. பல்புல வந்து குண்டு பல்புல வந்து பயன்படுத்தப்படுற அந்த கம்பி வந்து டங்ஸ்டன் சொல்லப்படுது. அதே போல ராணுவத்துக்கு வந்து இந்த டங்ஸ்டன் வந்து பயன்படுத்தப்படுறாங்க. உலக அளவுல வந்து டங்ஸ்டன் கனிமம்ங்கிறது வந்து ஒரு தட்டுப்பாடு உள்ள டிமாண்ட் உள்ள ஒரு பொருளா வந்து பார்க்கப்படுது. உலக அளவுல வந்து டங்ஸ்டனுக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருப்பதை வந்து சொல்லப்படுது. ஒரு டன் மலையை வந்து வெட்டி எடுத்தோம்னா அதுல ஆறுநூறுல இருந்து அறுநூத்தி ஐம்பது கிராம் தான் கிடைக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. உலக அளவுல வந்து அதிகமான டங்ஸ்டன்களை வந்து வெட்டி எடுத்த நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா சீனா. இந்த சீன நாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்து இந்த டங்ஸ்டன் எடுப்பதை வந்து கைவிடுறாங்க. ஏன் கைவிடுறாங்கன்னா அதிலிருந்து பெறப்படுற அந்த கழிவுகளை வந்து கொண்டு போய் கொட்டுறாங்கல்ல, அதனால மிகப்பெரிய அளவுல வந்து வந்து பாதிப்பு ஏற்படும், அதனால வந்து புற்றுநோய் வந்து பரவும் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சு தங்கள் நாட்டுல இனிமேல் டங்ஸ்டனே எடுக்க போவதில்ல அப்படின்னு சொல்லி சைனா அரசாங்கம் வந்து அதை வந்து தடை செய்யறாங்க. அப்படி தடை செய்யப்பட்ட ஒரு பொருளை தான் இவங்க வந்து இந்த மதுரை சுற்றியுள்ள கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கிராமங்கள்ல இருந்து இந்த டங்ஸ்டனை வந்து எடுக்கிறதுக்கு வந்து மதுரையை சுற்றியுள்ள அந்த எட்டு மலைகளை குடிஞ்சு குடஞ்சி அவங்க எடுக்கிறதுக்கான அந்த வேலையை செய்துட்டு வராங்க. இதுக்குத்தான் இந்த அந்த பகுதி மக்கள் வந்து கடுமையான வந்து தன்னுடைய எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த பகுதி மக்கள் வந்து மூன்று முக்கிய கோரிக்கைகளை வைக்கிறாங்க. ஒண்ணு, மத்திய அரசாங்கம் வந்து வேதாந்தா நிறுவனத்துடைய ஹிந்து ஜிங்க் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு தான் வந்து இந்த ஏல முறையை வந்து அவங்களுக்கு ஒப்படைச்சு நீ இந்த டங்ஸ்டன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் வந்து அவங்க ஏலத்தை கொடுத்துருக்காங்க. அந்த ஏல உரிமையை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் வந்து மூன்று தீர்மானங்களை ஒரு தீர்மானத்தை வைக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த மதுரை சுற்றியுள்ள அந்த அரிட்டாப்பட்டியை சுற்றியுள்ள அந்த கிராமங்களுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா முல்லை பெரியாற்றிலிருந்து நீர் வந்து பாசனமாக வந்து கிடைக்குது. அதனால அது வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு வேளாண் பகுதி அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தால அறிவிக்கப்பட்டு இனி வருங்காலங்கள்ல கூட எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டாவது கோரிக்கையா அந்த மக்கள் வந்து முன்மொழிகிறாங்க. மூணாவது, என் பெரும் குன்றுகளானதான் அந்த மதுரை நகரம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு கால வரலாறு கொண்டது மதுரை மாநகரம். அதாவது பாரம்பரியம், வரலாறு, தொன்மை, இது மூணும் ஒரு சேர்ந்த ஒரு நகரம்னா அது மதுரை நகரத்தை சொல்லலாம். அதனால அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் பண்பாட்டு தலமாக மதுரை மாநகரத்தை வந்து நீங்க அறிவிக்கணும். இனி வருங்கால வருங்காலங்கள்ல கூட மதுரை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து இந்த மாதிரி திட்டங்களை எதுவுமே அரசாங்கம் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மூணு கோரிக்கையை முன் வச்சுதான் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து ஒரு பெரிய புரட்சியும் ஒரு பெரிய போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்காங்க. இதை அரசாங்கம் கருத்தில் கொண்டு இந்த மக்களின் விருப்பத்துக்கு மாறாக திட்டங்களை கொண்டு வரக்கூடாதுங்கிற மனதில் வைத்துக்கொண்டு இந்த இந்த கோரிக்கைகளை வந்து அரசாங்கம் நிறைவேற்றணும். மோடி அரசாங்கமும் வேணாம், ஸ்டாலின் அரசாங்கம் வேணாம். ரெண்டு அரசாங்கம் வெறும் வாக்குறுதி கொடுப்பாங்க, மக்களுக்கு வந்து அநீதி இழைப்பாங்கன்னு தெரிஞ்சுதான் மக்களை வந்து தன்னெழுச்சியாக மக்கள் புரட்சியை முன்னெடுத்திருக்காங்க. அதனால இந்த அரசாங்கம் மக்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு இந்த போராட்டத்துக்கு வந்து மதிப்பளிச்சு இந்த திட்டத்தை வந்து ரத்து செய்யணுங்கிறத இந்த நேரத்துல நான் சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோவில உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.